சார், இப்ப Vijay பரப்புரையில வந்து நெல் கொள்முதல் நிலையங்கள்ல அதிகப்படியாக கமிஷன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க இந்த ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது புதுசா புது கம்பெனி வந்திருக்கு, அதுக்கு என்ன செய்வாங்க? ஏதாவது சொல்லணும். பழைய ரெக்கார்டா போய் பேசிட்டு இருக்கோம், கிழிஞ்ச ரெக்கார்டை தேஞ்ச ரெக்கார்டா பேசிட்டு இருக்காரு. ஆக இதெல்லாம் தவறு நடக்குதுன்னா இங்க முதலமைச்சரை போய் தான் இப்போ வந்து நெல் பிடிப்பதற்கு தொழிலாளிக்கு இந்த பெருக்கின்றதுக்கு 10 ரூபாய் 2 ரூபா, இப்போ அதிமுக ஆட்சி 2 ரூபா கூடி கொடுத்தார்கள். இங்க முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு 10 ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார் அவர்களுக்கு. இதோட தவறுகள் நடக்கக்கூடாது என்று அது போல தவறுகளும் நடக்கவில்லை. இது வந்து இப்ப போனால் தேஞ்ச ரெக்கார்டு, திருவாரூர்ல தேஞ்சு போன ரெக்கார்டை பத்தி இப்ப பேசுறாரு. அதான்
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay வந்து
எனக்கு அதான் பேசிட்டேன் பார்ப்போம். அதுக்கெல்லாம் பதில் அவங்க பேச்சால பேசிப்பாங்க. அவரு போல நாங்கள் கீழ்த்தரமா பேசுகின்றவர்கள் இல்லை. எங்களுடைய ஜனநாயக கட்சி திமுக தேர்ந்தெடு ஜனநாயக கட்சி, அந்த ஜனநாயக கட்சியை உழைக்கின்றவர்கள் தலைவராக இருக்கிறார். இப்ப தலைவராக இருக்கிறார். இது வந்து பட கம்பெனி இல்லை, இது திமுக வந்து பட கம்பெனி கிடையாது. அதான் அவரே கடலூருக்கு வந்தாரு, உரிமையை மீட்கிறதுக்கு போராட்டம் பண்றதுக்கு வந்தாரு. நடப்பயணம்னா அது கலைஞர் அவர்கள் வந்து இப்ப திருச்செந்தூர், மதுரை வந்து திருச்செந்தூர் நடந்து போனாரு. இவரு நடப்பயணம்னு சொல்லிட்டு பிட்டு பிட்டா கார்ல போறாரு. இது கடை, இதுவே போலித்தனம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.